வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள இரண்டாவது அலகான p-தொகுதி தனிமங்கள் 1 அப்படிங்கிற அலகிலிருந்து பகுதி 10 தான் பார்க்க போகிறோம். இது கடைசி பகுதி. ஏற்கனவே 9 பகுதி வீடியோ இந்த அலகில் இருக்குது. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த என்னோடய அப்டேட் வந்து உங்களோட வீடியோ வந்து உங்களை தேடி வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சிலிக்கேட். இந்த சிலிக்கேட்டுகள் அப்படின்னாக்கா அதோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள். இது வந்து உள்ள இந்த க்ரீன் கலரில் இந்த பால் இருக்குது, இது வந்து சிலிக்கன் ஆட்டம். இதை சுற்றி 4 ஆக்சிஜன் ஆட்டம் வந்து இருக்கும். எந்த அமைப்புலனா நான்முகி அமைப்பில் இருக்கும். ஒவ்வொரு ஆக்சிஜன் மேலேயும் ஒரு நெகட்டிவ் சார்ஜ். இதோட வாய்ப்பாடு வந்து SiO4 4-. நீங்கள் புவியோட மேற்பரப்பில் ஏறத்தாழ ஒரு 95% வந்து சிலிக்கேட் கனிமங்கள் மற்றும் சிலிக்காவில் தான் இருக்கும். example பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மணல் கூட இது சிலிக்காவில் ஆனது தான் மணல். கண்ணாடி, பீங்கான் போன்ற தொழிற்சாலையில் வந்து நம்ம அந்த சிலிக்கனோட கெமிஸ்ட்ரி வச்சு நம்ம தான் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி சிலிக்கன் மற்றும் ஆக்சிஜன் வந்து நான்முகி அமைப்பில் இருக்கிறதுனால தான் இதுக்கு இந்த வெவ்வேறு வடிவங்கள் இருக்கும். இதுக்கு பேர் வந்து சிலிக்கேட்டுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இந்த சிலிக்கேட்டுகளோட வகைகள் அப்படின்னா எப்படி இதை நம்ம வகைப்படுத்துகிறோம்? இதோட அடிப்படை அலகு அப்படிங்கிறது SiO4 4- தான் இதோட அடிப்படை அலகு. இந்த நான்முகி அமைப்பில் இருக்கிற இது வந்து ஒரு அலகு இந்த சிலிக்கேட்டு. இது வந்து இன்னொரு அலகோட எப்படி பிணைந்து இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சிலிக்கேட்டை வந்து பல்வேறு வகைகளாக வகைப்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள், இதுக்கு இன்னொரு பேர் வந்து நீசோ சிலிக்கேட். அடுத்தது பைரோ சிலிக்கேட்டுகள், இன்னொரு பேர் வந்து சோரோ சிலிக்கேட். வளைய சிலிக்கேட்டுகள், அயனோ சிலிக்கேட்டுகள். இந்த அயனோ சிலிக்கேட் வந்து இரண்டு வகைகளாக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து சங்கிலி சிலிக்கேட்டுகள், இதை வந்து பைராக்சின் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள், ஆம்பிஃபோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தாள் அல்லது பைலோ சிலிக்கேட்டுகள். கடைசியாக வந்து முப்பரிமாண சிலிக்கேட்டுகள் இல்லைன்னா டெக்டோ சிலிக்கேட்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு வகையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு உள்ள இந்த ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, நீங்கள் பாருங்கள், இந்த ஆர்த்தோ சிலிக்கேட்டோட வடிவத்தை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது இது SiO4 4- அப்படின்னா இதோட அடிப்படை அலகு ஏற்கனவே சொன்னேன். இந்த அடிப்படை அலகை மட்டும் பெற்றுள்ள வகையான சிலிக்கேட்டுகள் வந்து ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறாங்க. இந்த ஆர்த்தோ சிலிக்கேட்டோட அமைப்பு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு ரொட்டேட் பண்ணாக்க இது வந்து நான்முகி அமைப்பில் இருக்குங்களா, டெட்ராஹெட்ரல் நான்முகி அமைப்பில் இருக்கும். இங்கிட்டு ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒரு பக்கம், இங்கிட்டு இங்கிட்டு அடியில் ஒரு பக்கம் இருக்கும். இப்போ இந்த நான்முகி அமைப்பில் உள்ள இந்த இதை வந்து ஒரு ரொட்டேட் பண்ணாக்க, இல்லாட்டா இது அப்படியே இந்த பாலை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணாக்க இந்த க்ரீன் கலர் சிலிக்கன் இருக்கும், சிலிக்கனும் ஆக்சிஜனும் ஒரே ஆங்கிளில் வச்சு ஒரு ஒரு முக்கோண வடிவில் வந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒன்றும் இல்லை, இந்த சிலிக்கனும் இந்த ஆக்சிஜனும் ஒரே இடத்துல வச்சு எடுத்திருக்காங்க. இதுக்கு பேர் ஆர்த்தோ சிலிக்கேட். எடுத்துக்காட்டு வந்து ஃபீனசைட் Be2SiO4. இங்கே வந்து Bu2+ அயனிகள் வந்து ஆக்சிஜன் O2- அயனிகள் நான்முகிகள். அதாவது இந்த சிலிக்கனுக்கு பதிலாக பிஇயும், அதாவது Be2+உம், இந்த ஆக்சிஜனுக்கு O- பதிலாக O2- இருந்துச்சுனாக்கா அதுக்கு பேர் என்ன? ஃபீனசைட்டு. அதே மாதிரி அடுத்து வந்து ஆலுவின். ஆலுவினோட ஸ்ட்ரக்சர் வந்து Fe2+ Mg2+ வந்து இருக்கும் எங்கள் சென்டரில். அதோட சுற்றி வந்து ஆக்சிஜன் O2- இருந்துச்சுன்னா அது வந்து எண்முகி வடிவில் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஆலுவின். இது வந்து ஆர்த்தோசிலிகேட் இரண்டுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது பைரோசிலிகேட்டுகள் இல்லைன்னா சோரோசிலிகேட். ஸ்ட்ரக்சர் பாருங்கள். இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த ஒரு ஆர்த்தோசிலிகேட், இது இன்னொரு ஆர்த்தோசிலிகேட். ரெண்டுத்தையும் எப்படி ஜாயிண்டாக இருக்குது? இங்கே வந்து ஒரு ஆக்சிஜன் லிங்கேஜால் இருக்குது. அப்போ இதோட மொத்தம் வந்து எத்தனை எஸ்ஐ வந்து 1 2 இருக்குது. ஸோ SI 2, oxygen வந்து 1 2 3 4 5 6 7 7. ஸோ Si2O7 6-, 1 2 3 4 5 6 6 மைனஸ் இருக்கும். இதை நீங்கள் அப்படியே ரொட்டேட் பண்ணி தான் காமிச்சிருக்காங்க. இதே தான் இந்த ஸ்ட்ரக்சரும் ரொட்டேட் பண்ணி இப்படி காமிச்சிருக்காங்க. இது வந்து பைரோசிலிகேட்டோட அமைப்பு. எடுத்துக்காட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த பைரோசிலிகேட்டில் வந்து இந்த ஆர்த்தோசிலிகேட்டுக்கும் பைரோசிலிகேட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, இரண்டு ஆர்த்தோசிலிகேட்டுகள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் பைரோசிலிகேட். அது எப்படி இருக்கும்னா மூளையில் உள்ள ஒரு ஆக்சிஜனை வந்து பங்கிட்டு கொள்ளும் பொழுது உருவாகுது. ஃபார் எக்ஸாம்பிள் தாட்விடைட். இது பார்த்தீங்கன்னா ஸ்காண்டியம் 2 Si2O7. அதாவது இந்த எஸ்ஐயும் இருக்கும் ஸ்காண்டியமும் இருக்கும். அந்த வகையான சிலிக்கேட் வந்து பைரோசிலிகேட். அடுத்தது வளைய சிலிக்கேட். இந்த வளைய சிலிக்கேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து ஒரு 3 அலகு இருக்கணும். SiO4 வந்து 3 அலகு இருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ நாள் இருக்கலாம். இதுமாதிரி ஒரு வளையத்தை உருவாக்குனுச்சுனாக்கா இதுக்கு பேர் வந்து வளைய சிலிக்கேட்டுகள். இதோட அடிப்படை அலகு வந்து SiO4 4- உங்களுக்கு தெரியும். இதில் 3 இருக்குங்களா? அப்போ இதோட மொத்தமான இதோட வளைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அதோட பொதுவான வாய்ப்பாடு SiO3 N 2N-. அதாவது நீங்கள் இதில் பாருங்கள், மொத்தம் 3 SI இருக்குங்களா? ஸோ SI3 இங்கே வந்து எண்ணுக்கு பதிலாக 3 போட்டிங்கனாக்கா 3 3 9 ஆக்சிஜன், 1 2 3 4 5 6, மொத்தம் 7 8 9 9 ஆக்சிஜன் இங்கே இருக்கும். மொத்தம் மைனஸ் எத்தனை மைனஸ்? 1 2 3 4 மைனஸ். ஒரு 2 × 3 6 மைனஸ் வரும். இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், 6 மைனஸு இதில் இருக்கும். அதாவது இங்கே ஒரு மைனஸ் போடணும், போடாமல் விட்டுருக்காங்க. இங்கே ஒரு மைனஸ், மொத்தம் 2 3 4 5 6 மைனஸ். நீங்கள் எஸ்ஐ அதாவது எண்ணுக்கு பதிலாக 2ன்னு கொடுத்தீங்கன்னாக்க 2 சிலிக்கன் 6 ஆக்சிஜன், இங்கே வந்து 6 மைனஸ் வரும். அப்போ 2 சிலிக்கன் மொத்தம் வந்து இங்கே 2 போட்டிங்கன்னா 2 சிலிக்கன் வரணும், 6 ஆக்சிஜன் வரணும். சரி ரைட். இது வந்து என்னது? வளைய சிலிக்கேட்டுகளோட அமைப்பு. இந்த வளைய சிலிக்கேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆக்சிஜன் அணு வந்து மற்ற அலகோடு பங்கிட்டுக் கொள்ளுது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த வளைய சிலிக்கேட் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த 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 அடிப்படை அலகு எடுத்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஆக்சிஜன், இங்கிட்ட ஒரு ஆக்சிஜன் வந்து பங்கிட்டுக் கொள்கிறாங்க. அப்போ இரண்டு ஆக்சிஜன் வந்து மற்ற அலகோட பங்கிட்டுக் கொள்ளப்படுகிறது. எடுத்துக்காட்டு வந்து பரைல் Be3Al2 SiO3 6. இது வந்து ஒரு அலுமினிய சிலிக்கேட். இது அலுமினியோட சிலிக்கேட் தான் இந்த பரைலுங்கிறது. இது வந்து என்னது, ஒரு வளைய சிலிக்கேட். அடுத்தது அயனோ சிலிக்கேட். அயனோ சிலிக்கேட் அப்படிங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆக்சிஜன் அணுக்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உருவாவது வந்து அயனோ சிலிக்கேட்னு சொல்லுவோம். இது இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சங்கிலி சிலிக்கேட், இன்னொன்று வந்து இரட்டை சங்கிலி சிலிக்கேட். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சங்கிலி சிலிக்கேட், இல்லை அதுக்கு இன்னொரு பேர் ஃபயர் ஆக்சிஜன். நீங்கள் பாருங்கள், ஒரு சங்கிலி அமைப்பில் வந்து இது ஒரு அடிப்படை அலகு, இது ஒரு அடிப்படை அலகு, ஒவ்வொரு அடிப்படை அலகும் இன்னொரு அடிப்படை அலகோட ஒரு செயின் மாதிரி இணைஞ்சிருக்கு. அதனால இதுக்கு பேர் என்ன, சங்கிலி சிலிக்கேட். இதோட உருவான அந்த மொத்த அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா SiO3N 2N-. ஒவ்வொரு சிலிக்கேட்டும் அதோட ரெண்டு ஆக்சிஜன் அணுவை வந்து நீள் வாக்கில் செயின் வாக்கில் வந்து என்ன ஆகுது, பங்கிட்டு கொள்கிறது. இதோட எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பொடுமின் LiAl SiO3 twice. அடுத்தது இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள் அல்லது ஆம்பிஃபோல்கள். இந்த சிலிக்கேட்டோட வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா Si4O11N 6N- அயனி இருக்கும். இதில் வந்து மூன்று முனை பங்கிட்டுக் கொள்வது, இரண்டு முனை பங்கி ரெண்டாக இருக்குது. ஒவ்வொன்று ஒன்று இந்த நான்முகி அமைப்பு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கனாக்கா இந்த அடிப்படை அழகான SiO4 எடுத்துக்கிட்டீங்கனாக்கா 1 2 இந்த 3 ஆக்சிஜன் அணு வந்து மூன்று முனையை வந்து பங்கிட்டுக் கொள்ளுது. அதே நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 1 2 தான் பங்கிட்டுக் கொள்ளுது, 2 என்ன இருக்காது, பங்கிட்டு கொள்ளப்படாது. அப்போ இரண்டு முனைகளை பங்கிட்டுக் கொள்வதும் இருக்குது, மூன்று முனைகளை பங்கிட்டுக் கொள்வதும் இருக்குது. இதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்பெஸ்டாஸ். இந்த ஆஸ்பெஸ்டாஸ் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுற அந்த கல்நார் சீட்டு. இந்த ஆஸ்பெஸ்டாஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வகையான சிலிக்கேட் தான். இது வந்து வெப்ப காப்பு பொருளாக பயன்படுத்துவாங்க, வேகை தடை இந்த பட்டையாகவும் பயன்படுத்துவாங்க, கட்டுமான பொருளை வந்து பயன்படுத்துகிறாங்க. கட்டுமான பொருள்னால் அதை ஷெட்டெல்லாம் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்பெஸ்டாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புற்றுநோயை உண்டாகும் சிலிக்கேட்டாக இருக்குது இது. இதனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது தாள் அல்லது பைலோசிலிகேட். தாள் அல்லது பைலோசிலிகேட் அப்படிங்கிறது ஒரு பேப்பர் மாதிரி இந்த பாருங்கள், இந்த வளைய சிலிக்கேட் தான். இந்த வளைய சிலிக்கேட் அமைப்பில் தான் தாள் அல்லது பைலோசிலிகேட். இந்த வளைய வந்து இன்னும் நிறைய லிங்கேஜ் இருந்தால் ஒரு பேப்பர் மாதிரி போகும். இதோட வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா Si2O5N 2N- அயனி இருக்கும். இது வந்து தாள் சிலிக்கேட்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு SiO4 4- அலகும் மூன்று ஆக்சிஜன் அணுக்களை பங்கிட்டு கொள்ளும். இங்கே பாருங்கள், நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அதுக்கு தான் இந்த ரெண்டு பாண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இந்த அமைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க 1 2 3 இந்த இது வந்து நம்மளை நோக்கி இருக்குது. இந்த இடத்துல உள்ள ஒரு ஆக்சிஜன் வந்து நம்மளை நோக்கி நம்மளை பார்த்து இருக்குது. டுவர்ட்ஸ் மீ, அதாவது யாரை பார்க்குறோமோ அந்த வியூவரை பார்த்து நேராக உங்களை நேராக இருக்குது. அப்போ 3 ஆக்சிஜன் அணுவை வந்து இது வந்து பங்கிட்டு கொண்டு ஒரு தாள் போன்ற அமைப்பை உருவாக்குது. இந்த தாள் போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம கிராஃபைட்டில் ஸ்ட்ரக்சர் பார்த்துருப்போம். அதில் எப்படி ஒவ்வொரு அடுக்கும் இன்னொரு அடுக்கு மேலே ஒரு கவர்ச்சி விசையால் பிணைக்கப்பட்டிருக்கும், அதே மாதிரி இதுவும் ஒரு கவர்ச்சி விசையால் பிணைக்கப்படுது. ரொம்ப ரொம்ப மிருதுவாக இருக்கும். For example talc powder, mica போன்றவை வந்து இந்த தாள் அல்லது பைலோசிலிகேட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். அடுத்தது முப்பரிமாண சிலிக்கேட், இதுக்கு பேர் டெக்டோ சிலிக்கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முப்பரிமாண சிலிக்கேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 4 ஆக்சிஜன் அணுவுமே என்ன பண்ணியிருக்கோம், இணைஞ்சிருக்கும். அப்போ 4 ஆக்சிஜன் பாருங்கள், இந்த தாள் சிலிக்கேட்டில் 1 2 3 தான். இந்த ஆக்சிஜன் அணு என்ன ஆகலை, இது வந்து அந்த பங்கிடப்படலை. அப்போ இந்த ஆக்சிஜன் அணுவும் பங்கிடப்பட்டுச்சுன்னா என்ன வரும், 3 டைமென்ஷன்லையும் உங்களுக்கு வந்து சிலிக்கேட்ஸ் கிடைக்கும். இதுக்கு பேர் முப்பரிமாண சிலிக்கேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பொதுவான வாய்ப்பாடு SiO2 N. For example வந்து குவால்ஸ். அதே மாதிரி SiO4 4- AlO4 5- அளவுகளை கொண்டு பதிலீடு செஞ்சது மூலம் நம்ம இந்த டெக்டோ சிலிக்கேட்டை வந்து முப்பரிமாண அலுமினிய சிலிக்கேட்டாக மாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பெல்ஸ்பர் ஜியோலைட்டு. இந்த ஜியோலைட் நம்ம இதில் வந்து இந்த முக்கியமான இந்த ஜியோலைட்டு அதை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த ஜியோலைட் அப்படிங்கிறது வந்து அலுமினியம், சிலிக்கன், ஆக்சிஜன் ஆகியோட முப்பரிமாண அமைப்பு தான் என்னது ஜியோலைட். அப்போ என்ன இருக்கும் அதில்? ஜியோலைட்டில் அலுமினியம் இருக்கும், சிலிக்கன் இருக்கும், ஆக்சிஜன், இந்த 3 ஆட்டமும் இருக்கும். இது வந்து எப்படி இருக்கும், 3 டைமென்ஷன் இருக்கிற ஒரு சாலிட் ஸ்டேட்டில் இருக்கிற படிகத்துக்கு பேர் தான் ஜியோலைட்டு. இது ரொம்ப முக்கியமான படிகம். இதோட வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா NaO Al2O3 XSiO2 YH2O. இந்த எக்ஸுங்கிறது என்ன, 2 முதல் 10 வரைக்கும் இருக்கலாம். அப்போ வந்து சிலிக்கன் டை ஆக்சைடு SiO2 வந்து 2 to 10 இருக்கலாம். அதே மாதிரி வாட்டர் மாலிகுல் எத்தனை இருக்கும், 2 to 6 வரைக்கும் இருக்கலாம். இது வந்து நீரேறிய சோடியம் அலுமினியம் சிலிக்கேட், சோடியமும் அலுமினியம் உடைய சிலிக்கேட் தான். இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள். இது SiO4ஓட ஒரு அமைப்பு. நீங்கள் இந்த SiO4ல் எக்ஸ்ட்ரா வந்து சோடியமும் அலுமினியமும் சேர்ந்துருக்கு. இது வந்து ஒரு 3 டைமென்ஷன் ஸ்ட்ரக்சரில் இப்படி தான் இருக்கும். இதை பார்த்துங்க, ஒன்று ஒன்று இடையில வந்து ஒரு துளை மாதிரி உங்களுக்கு தெரியும். ஒரு கேப் இருக்குது பாருங்கள், துளை மாதிரி. எல்லாத்தோட சைஸும் ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட ஜியோலைட் பார்த்தீங்கன்னா நுண்துளை அமைப்பை கொண்டுள்ளது. இது ஒற்றை நேர்மின் சுமை கொண்ட சோடிய அயனியும் நீர் மூலக்கூறு இருக்கும். ஒற்றை நேர்மின் சுமை கொண்ட சோடியம் Na+ இருக்கும். அதுக்கப்புறம் நீர் மூலக்கூறு இருக்கும். பங்கிடப்பட்ட ஆக்சிஜன் அணுக்கள் வந்து SI மற்றும் AL அணுக்கள் நான்முகி அமைப்பில் SI AL எப்படி இருக்கும், டெட்ராஹெட்ரல் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அதே மாதிரி ஜியோலைட் வந்து களிமண்ணோட கனிமத்தை வந்து ஒத்து காணப்படுது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், தேன்கூட்டு அமைப்பை போன்ற முப்பரிமாண படிக அமைப்பை பெற்றிருக்கும். பாருங்கள், தேன்கூட்டு அமைப்பு மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து இதன் வழியாக நீர் மூலக்கூறு வந்து உள்ளேயும் வெளியேயும் எளிதாக நகரும். அதுக்கப்புறம் ஏறத்தாழ எல்லாத்தோட அந்த துளைகள் அளவு எப்படி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது வந்து சல்லடை போன்று மூலக்கூறை வந்து சல்லடை போன்று செயல்பட அனுமதிக்கிறது. அப்போ ஓவராலாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலிக்கேட்டுகள் அப்படிங்கிறது வந்து SiO4 4-ங்கிறது அடிப்படை அலகு. அதோட பிணைக்கப்பட்டுள்ள விதத்தை பொறுத்து நம்ம ஆர்த்தோசிலிகேட், பைரோசிலிகேட், வளைய சிலிகேட், அயனோசிலிகேட், தாள் சிலிகேட், முப்பரிமாண சிலிகேட்னு வகைப்படுத்துகிறோம். நீங்கள் ஒரே ஒரு அடிப்படை அலகு மட்டும் இருக்கிற சிலிகேட் வந்து ஆர்த்தோசிலிகேட். ஒரு ஆக்சிஜன் லிங்கேஜில் இருந்துச்சுன்னா பைரோசிலிகேட், ரெண்டு ஆக்சிஜன் லிங்கேஜில் இருந்தால் வளைய சிலிகேட், ரெண்டுக்கு மேற்பட்ட மூன்று ஆக்சிஜன் லிங்கேஜ் இருந்தாக்க தான் உங்களுக்கு தாள் சிலிகேட் வரும், அயனோசிலிகேட் வரும். நான்கு ஆக்சிஜனும் 3 டைமென்ஷனில் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் முப்பரிமாண சிலிகேட். அதுக்கு தான் என்ன அது அதுக்கு நம்ம என்ன example பார்த்தோம்? ஜியோலைட் example பார்த்தோம். Thanks for வாட்சிங் திஸ்.